சம்பவம் பிஹைண்ட் பராசக்தி மூவி. 1960 பொள்ளாச்சி சம்பவம். இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம் தமிழ் மொழி போராட்டங்களில் ஒரு முக்கியமான அத்தியாயம். Let's go. இந்தியாவில் இந்தி மொழியை தேசிய மொழியாக்கவும் அல்லது அரசு அலுவலகங்களில் வந்து இந்த இந்தி மொழியை கட்டாயமாக பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்த காலம் அது. இதற்கு எதிராக தான் தமிழ்நாட்டில் தமிழ் மொழிக்கு உரிய இடம் வேணும்னு பல இடங்களில் போராட்டம் செஞ்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பொள்ளாச்சி ஒரு முக்கியமான எதிர்ப்பு மையமாக மாறுச்சு. போராட்டங்கள் எங்கே நடத்தினாங்கன்னு கேட்டிங்கன்னா, railway station, schools, government office போன்ற இடங்களில் வந்து இந்தி பயன்பாட்டுக்கு எதிராக மாணவர்கள், பொதுமக்கள் எல்லாம் போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் எப்படி நடத்தினாங்கன்னு கேட்டிங்கன்னா, கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலம், முழக்கங்கள் போன்ற போராட்டங்கள் நடத்தினாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா காவல்துறை கைதும் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் சொல்லணும்னா தமிழ்நாடு முழுசாக நடந்த இந்தி எதிர்ப்பு இயக்கங்களுக்கு இந்த போராட்டம் வந்து ஒரு அடையாளமாகவே அமைஞ்சிச்சு. இந்த போராட்டத்தோட முக்கியத்துவம் என்னென்னா, ஒரு தமிழ் மக்களுக்கே மொழி அடையாளம் பற்றி விழிப்புணர்வு பெற்ற காலம் அதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வலுவான கருத்தும் ஒன்று வச்சாங்க. மொழி என்பது பண்பாடும் ப்ளஸ் உரிமையும் சேர்ந்ததுன்னு. இந்த போராட்டத்தில் அண்ணாவோட பங்கும் உண்டு. எப்படின்னா, இந்தி கட்டாயமாக திணிக்கக்கூடாதுன்னு இந்த நிலைப்பாட்டை வந்து வலுவாக எடுத்திருந்தார். இன்னொன்று, தமிழ் என்பது தாய்மொழி, ஆட்சி மொழி அந்த கோட்பாட்டை வந்து பல அரசியல் மேடைகளில் பரப்ப ஆரம்பித்தார். இன்னொன்று, மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அமைதியான முறையில் போராட்டம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வழியும் காட்டினார். அது யாருன்னு பார்த்தோம்னா பெரியார் அவர்கள். அவர் என்ன பண்ணாருன்னா, இந்தி கட்டாயத்தை வந்து வடத்தின் ஆதிக்கம்னு பார்க்க ஆரம்பித்தார். ரெண்டாவதாக மொழி அடிமைத்தனத்துக்கு எதிரான ஒரு சிந்தனையை விதிக்க ஆரம்பித்தார். அவரோட எழுத்துக்களும் உரைகளும் தான் மக்கள் மனசில் வந்து ஆழமாக பதிய ஆரம்பிச்சுது. ஸோ ஒரு கருத்தியல் வழிகாட்டியாக மக்களுக்கு பெரிய ஈவி ராமசாமி அவர்கள் இருந்தாருன்னு தான் சொல்லணும். போராட்டத்தில் ஒரு அரசியல் கட்சியும் உள்ளே இருக்குது. அது இப்போ யாருன்னு பார்த்தோம்னா டிஎம்கே. எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தோம்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து அமைப்பு சார் முறையில் முன்னெடுத்தாங்க. அப்புறம் மக்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர ஆரம்பித்தாங்க. அப்புறம் அரசியல் ரீதியாகவும் ஆதரவும் கொடுத்தாங்க. இவங்களை தவிர்த்தும் பல தமிழ் அறிஞர்கள், மாணவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள்லாம் அடித்தள ஆதரவு கொடுக்க முன்னெடுத்தாங்க. அப்புறம் உள்ளூர் தலைவர்களும் மக்களை நேரடியாக போராட்டத்தில் ஈடுபட செய்தாங்க. இதுதான் பராசக்தியோட பின்னணி கதை. பார்ப்போம் படம் என்ன சொல்லுதுன்னு. நானும் பார்த்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.